வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால். மஸ்ஜித் இந்தியாவில் மீண்டும் நில அமிழ்வு. மஸ்ஜித் இந்தியாவில் மீண்டும் ஒரு நில அமிழ்வு சம்பவம் நிகழ்ந்துள்ளதால் அப்பகுதி பாதுகாப்பானதா எனும் கேள்வி அங்குள்ள குடியிருப்பாளர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. விஜயலட்சுமி புதையுண்ட இடத்திற்கு அருகில் ஐம்பது மீட்டர் தூரத்தில் இந்த நில அமிழ்வு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த நில அமிழ்வு நேற்று இரவு ஏற்பட்டது. கடந்த வாரம் நடைபாதை உள்வாங்கி சரிந்து விழுந்ததில் இந்திய பிரஜை விஜயலட்சுமி புதையுண்ட சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விஜயலட்சுமியை தேடும் பணி தொடர்ந்து ஆறு நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் அடுத்தடுத்த நில அமிழ்வுகள் நிகழ்ந்து வருவதால் அப்பகுதி வணிகர்களும் மக்களும் அச்சமடைந்துள்ளனர். ஜாலான் மஸ்ஜித் இந்தியா வணிக பகுதியில் பெரும் அதிர்ச்சி அலையை இது ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. செம்பா பேரா சிறந்த இந்திய தொழில் முனைவோர் விருது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. நடுத்தர தொழில் முனைவோர்கள் சிறப்பாக தங்கள் வணிகத்தை செய்வதற்கு இத்தகைய விருது வழங்கும் திட்டம் ஆர்வத்தையும் ஊக்கத்தையும் வழங்கும் என்று பேரா இந்திய சமூக நலத்துறை மனிதவளம் சுகாதாரம் ஒற்றுமைத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் கூறினார்.
ஞானப்பிரகாசம் தலைவர், இந்த நடுத்தர தொழில் முனைவோர் சேம்பரின் தலைவி டத்தோ ஏகேஎஸ் சக்திவேல் அனைவருக்கும் தெரிந்த ஒருவர். இப்போல இந்த இது வந்துட்டு நான்கு பதினான்காவது வருடமாக இந்த சிறு தொழில் நடுத்தர தொழில் செய்யும் இந்திய தொழில் முனைவோருக்கு அங்கீகாரம் வழங்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி இங்கே ஈப்போல நடைபெறுது.
இந்நிகழ்வில் பதினான்கு தொழில் முனைவர்களை அடையாளம் கண்டு விருது வழங்கப்பட்டது பாராட்டப்பட வேண்டும். பதினான்காவது ஆண்டாக நடைபெறும் இந்நிகழ்வில் தொழில் முனைவோருக்கு விருது வழங்கிய போது சிவனேசன் தெரிவித்தார்.
இது வந்துட்டு ஒரு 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 முக்கியமான ஒரு நிகழ்ச்சியும் சரி, அதே வேளையில் வந்துட்டு இந்த இவங்க அவங்கள தேர்ந்தெடுத்து அங்கீகாரம் கொடுப்பது வந்துட்டு நிறைய பேர் செய்யறதில்லை. ஆனால் இங்கே செஞ்சுருக்காங்க மாலதி, அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதே வேளையில் வந்து பேரா
இத்தகைய விருது வழங்கும் நிகழ்வுகள் இந்திய தொழில் முனைவோருக்கு அங்கீகாரமும் ஆர்வத்தையும் வழங்கி வருகிறது. இம்மாநிலத்தின் அதிகமான தொழில் முனைவர்களை இதுபோன்ற நிகழ்வுகளின் வாயிலாக உருவாக்க வழிவகை செய்யும். இந்நிகழ்வை தொடர்ந்து ஏற்பாடு செய்து வரும் இந்த அமைப்பின் தலைவரான மாலதி மற்றும் அவரின் குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து முறையாக அவங்க ப அவங்க ப பயன்படுத்தி கொள்ளணும். அப்படி அவர்களுக்கு பிரச்சனை இருந்தால் திருமதி மாலதி அவர்களையும் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய அலுவலகத்துக்கும் வரலாம். இந்த பாசாக் என என கூறப்படும் தொழில் முனைவர் அதே வேளையில் டிவெட் பயிற்சிகளை வழங்குவதற்கு என் கீழ் இருக்கும் அரசாங்க நிறுவனம்.
இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பேரா மாநிலம் தொழில்துறைகளில் தீவிரமான முனைப்பு காட்டவுள்ளது. குறிப்பாக கிரியான் தொழிற்பேட்டை உருவாக்கி வருகிறது. இம்மாதிரியான தொழிற்பேட்டைகள் பேரா மற்றும் லுமுட் துறைமுகத்திலும் உருவாக அனைத்து ஏற்பாடுகளும் நடந்தேறி வருகிறது. இந்த விருது விழாவிலே ஆண்களை விட அதிகமான மகளிர்கள் விருது பெற்றனர். அவர்கள் அனைவருக்கும் பாராட்டுகள். பெண்கள் வீட்டிலேயே இருந்தாலும் வெளியில் சிறு தொழில் வணிகத்தில் ஈடுபட வரவேற்கப்படுகின்றனர். இந்த வணிகத்துறையின் வாயிலாக தம்முடைய மற்றும் குடும்ப மேம்பாட்டையும் உயர்த்த ஏதுவாக இத்துறை அமைகிறது என சிம்பா இயக்க தலைவர் மாலதி தம் கருத்தை பதிவு செய்தார்.
டாப் ஃபிஃப்டீன், அதுவும் டாப் இந்தியன் ஆண்டர்பிரினர் அவார்ட் பேரால நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நம்ம சர்ச் அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து பெரிய ஒரு ப்ராசஸ். Because நிறைய பேர் நிறைய அந்த ஒரு கேட்டகரியிலேயே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதோட வேல்யூவேஷன் நம்ம பண்ணுறது வந்து ஒன்று அசோசியேஷன் இங்கே இருக்கிற இந்த மெம்பர்ஸ் மூலியமாக நம்ம வந்து ஃபைனலைஸ் பண்ணுறோம். மொதல் வந்து டாப் த்ரீ நம்ம வந்து ஃபைனலைஸ் பண்ணுறோம். அந்த டாப் த்ரீல இருந்து தான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுறோம். அவங்க இயர்ஸ் ஆஃப் பிஸ்னஸ், அவங்களோட லீகலாக அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, எத்தனை வருஷம் அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க, அடுத்து எப்படிலாம் அந்த வியாபாரத்தை வந்து புதுமையாக எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரே இடத்துல ஒரே வியாபாரத்தை பத்து வருஷம் செய்யாமல் அந்த பத்து வருஷமும் பல மாதிரி அந்த வியாபாரத்தை வந்து எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த இடத்துல இன்னைக்கு சிறப்பு அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அவங்களுக்கு வந்து வியாபாரத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இது ஒரு நெட்வொர்க் செயினாக அமையணும். ஸோ நீங்களும் வந்துட்டு இந்த வியாபாரத்தை வந்து தொடர்ந்து செய்யணும்னா, உங்களுக்கு வியாபாரத்தை பற்றி தெரியணும்னா இன்னைக்கு அவார்டு எடுத்திருக்கிறவங்க, ஏற்கனவே ஸ்மிபால் அவார்டு எடுத்திருக்கிறவங்க, இவங்க எல்லாமே வாலண்டியராக உங்களுக்கு வந்து வியாபாரத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ.
இந்நிகழ்வில் முதல் முறையாக விருது பெறுகிறார் மன்சுங் ஆயர்தவார் புனிமாஸ் நிறுவன தொழிலதிபர் ஜாத்தர் புவனேஸ்வரன் அவருடன்.
நான் Punimas Sendirian Berhad event management from Manjung Perak. So இது இந்த சிம்பா ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதேமாதிரி எங்களை மாதிரி ஆளுங்க ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சரி, எல்லா துறைகளும் சேர்ந்தவங்க சரி, ஸோ இந்த மாதிரி வருஷம் வருஷம் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு அவார்டு கொடுத்தா எல்லாருக்கும் உற்சாகமாக இருக்கும். திறமையாக நம்ம இந்திய சமுதாயம் வந்து ரொம்ப திறமையாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த சிம்பா வந்து வருஷம் வருஷம் சிறு தொழில் வியாபாரியை வந்து மேலும் மேலும் ஊக்குவிக்க இந்த சிம்பா வந்து பெரிய அளவில் இது செய்யணும்னு இந்த வேலையில் நான் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த இன்னைக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எல்லாத்தையும் ரொம்ப மீட் பண்ணி பேசணும். எல்லாத்தையும் ரொம்ப மீட் பண்ணி பேசினோம். ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ பல வியாபாரிகளை இன்றைக்கி நாங்கள் காண முடியுது. அதிகமாக பெண்கள் வந்து ரொம்ப இருக்காங்க.
பகன் சிறைகள் மசாலை தூள் வணிகத்தில் ஈடுபட்டு வரும் ஈஸ்வரி, திருமண மண்டபம் அலங்காரத்துறையில் செயல்பட்டு வரும் தொழிலதிபர் ஏ கே எஸ் டத்தோ சக்திவேல் மற்றும் இதர பிரமுகர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரம் ஏக்கர் கல்வி தோட்டம் பேரா மாநில இந்தியர்களின் சொத்துடைமையாகும். சுங்கை வட்டாரத்தில் அமைந்துள்ள இரண்டாயிரம் ஏக்கர் கல்வி தோட்டம் பேரா மாநில இந்தியர்களின் சொத்துடைமையாகும். இத்தோட்டம் எந்த ஒரு தனிநபர், கட்சி அல்லது இயக்கத்திற்கு சொந்தமானது என்பதை முதலில் உணர வேண்டும் என பேரா மாநில இந்திய கல்வி மேம்பாட்டு அறவாரியத்தின் ஐந்து இயக்குநர்களை சந்தித்த போது பேரா மாநில இந்திய சமூக நலத்துறை மனிதவளம் சுகாதாரம் ஒற்றுமை ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் கூறினார்.
இன்றைக்கி அந்த பேராக் மாநில இந்திய மாணவர்கள் அறவாரியத்தின் டைரக்டர்ஸை வர சொல்லியிருந்தேன். மொத்தம் வந்து பத்து டைரக்டர்ஸு. அந்த பத்து டைரக்டர்ஸில் வந்து வந்தவங்க வந்து அஞ்சு பேர். அதாவது திரு எஸ் முனியாண்டி, திரு எஸ் தில்லைநாதன், திரு எஸ் ஜெயகோபி, திரு கே நாச்சிமுத்து, அப்புறம் டத்தோ வி இளங்கோ. இந்த அஞ்சு பேர் வந்திருந்தாங்க. அஞ்சு பேர் வர முடியாத சூழ்நிலை. ஸோ எது எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கி காலையில் இதை பற்றி நான் எக்ஸ்போவில் பேசியிருந்தேன். இவங்களை நான் சந்திக்கிறேன், சந்தித்து இவங்கக்கிட்ட வந்துட்டு சில விளக்கங்கள்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு சமீபத்தில் சமீபத்தில் ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவர் வந்துட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதாவது வந்துட்டு அவர் புத்தகம் எழுதுறாரு, இரண்டு விஷயத்தை பற்றி புத்தகம் எழுத போகிறாரு. ஒன்று வந்துட்டு மைக்கா ஹோல்டிங்ஸை பற்றி, இரண்டாவது வந்துட்டு இந்த இரண்டாயிரம் ஏக்கரை பற்றி அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். ஸோ இன்றைக்கி நடந்த கூட்டத்தில் வந்து தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
இந்த இரண்டாயிரம் ஏக்கர் கல்வி தோட்டம் குறித்து நூல் எழுதி நேரத்தை விரயமாக்க வேண்டாம் என சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். பேரா மாநில நில பதிவதிகாரி வாயிலாக இந்த இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் மீது கேவிட் போட்டுள்ளதாகவும் அதற்கான ஆவணம் தம்மிடம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
இரண்டாவது வந்துட்டு பதிவு அதிகாரி எப்போ போடுவாங்கன்னா, அரசாங்கத்துக்கு அந்த சொத்து மேலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அவங்க அதை போடுவாங்க. இந்த நிலம் வந்து பேராக் மாநிலத்தோட அரசாங்க நிலமாக இருக்கிறதால அவங்க வந்துட்டு அதன் மேலே கேவியட் போட்டு வச்சுருக்காங்க. அந்த கேவியட்டை வந்துட்டு நான் வந்துட்டு கடந்த ஆண்டு க கடந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டு ஆரம்பத்தில் வந்து நில அதிகாரிகிட்ட கேட்டிருக்கேன், இந்த மாதிரி இந்த கேவியட்டை வந்து எந்த தருணத்துலையும் நீங்கள் நீக்கக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி அவரும் வந்துட்டு கடிதம் கொடுத்துருக்காரு. நிச்சயமாக வந்துட்டு பே இது பேராக் பிடிஜி வந்துட்டு இதை வந்துட்டு மாற்றாது அப்படின்ட்டு. இதான் அந்த சூரா
பேரா மாநில நிலப்பதிவுகாரி வாயிலாக இந்த இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் கேவிட் போட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த வாரியத்தின் நிர்வாகத்தினர் கடந்த ஆண்டு கணக்கறிக்கையை மாநில அரசிடம் வழங்கினர். இனிவரும் காலங்களில் மாணவர்களின் கல்வி நிதியுதவி அவர்கள் பயிலும் பள்ளியின் வாயிலாக வழங்கப்பட வேண்டும். மாநில அரசுவின் வாயிலாக நிதியுதவி வழங்கப்படுவது அவசியமாகும்.
தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு முறை வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மில்லின்ட்டு இரண்டு முறை வழங்கியிருக்காங்க. இவங்க செய்கிற முறை வந்துட்டு, அதாவது ஒரு என்வலப்பில் நூற்றி ஐம்பது வெள்ளியை போட்டு அந்த பிள்ளையோட பெற்றோர்கிட்ட ஒப்படைச்சிட வேண்டியது. அவங்களோட வேலை முடிஞ்சுன்னு நினச்சிக்கிறாங்க. நான் வந்துட்டு அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டேன், இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த பிள்ளைக்கு என்ன, அந்த மாணவி எந்த பள்ளியில் படிக்கிறாங்க, அந்த பிள்ளைக்கு என்ன தான் வேணும், அந்த பிள்ளையோட கல்வித்தரன் எப்படி இருக்குது அப்படின்னு நேரடியாக அந்த பள்ளியை சந்தித்து பேசி அந்த பள்ளி மூலமாக அந்த காசு போகணும். அந்த மாணவிக்கோ இல்லை மாணவனுக்கோ எது எதுக்கு காசு நிதி வேணும் அப்படின்னு அது பள்ளி பெற்றோர் ச கணக்கில் சேர்த்து அந்த நிதி வந்து அந்த பிள்ளையோட கல்விக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு நீ கேட்டுக்கிட்டேன். அந்த கூட்டத்துக்கு வந்து அந்த ஐவருக்கும் நான் நன்றியை பதிவு செஞ்சு கொள்வேன். அடுத்த கட்டமாக வந்துட்டு அவங்களோட பிரச்சனைகள் மாநில அரசாங்கத்துக்கு புரியுது. ஆனால் கடந்த ஆண்டு வந்துட்டு அவர்கள் வந்து மாநில அரசாங்கத்தை சந்தித்தாங்க. எக்ஸ்கோ மீட்டிங் நடைபெறும் பொழுது வந்து சந்தித்து அவங்களோட பிரச்சனைகளை கூறினாங்க. அதே மாதிரி சீனர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு, சீன தனியார் பள்ளிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கொடுத்துருந்தோம். அவங்களும் வந்து இதே மாதிரி தான் காசு கட்ட முடியாத சூழ்நிலை மாணவர்களுக்கு, அவங்களோட பிரச்சனையை வந்து கூறினாங்க, சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த தஃபீஸ் பள்ளி, இஸ்லாமிய பள்ளி, ஒரு ஒம்பது இஸ்லாமிய பள்ளி, அவங்களும் வந்து நிதி கொடுக்க முடியாத சூழ்நிலை, அவங்களோட பிரச்சனையை சொன்னாங்க. ஆனால் அவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த வருடத்துலேருந்து நாங்கள் வந்து நிதி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இச்சந்திப்பில் வாரிய தலைவர் எஸ் முனியாண்டி, தில்லைநாதன், நாச்சிமுத்து, இளங்கோ மற்றும் எஸ் ஜெயகோபி ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தெமெங்கோர் பூர்வகுடி சமூகத்தின் ஆர்கானிக் பொருட்கள் ருசியான டுரியான்கள் அனுப்பி வைப்பு. தேசம் செய்திகள் நா ஆ யுவராஜ். தெமெங்கோர் பூர்வகுடிக்கு சொந்த கிராம மூன்று ஏக்கர் நிலப்பரப்பில் ஆர்கானிக் முறை விவசாயம் கீழ் செழிப்பான காய்கறிகள், முட்டைகள், வளர்ப்பு மீன்கள் பயனீட்டாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. ஒரு தனியாருக்கு சொந்தமான நிலத்தில் பயிரிடப்படும் இவைகளை விற்று அதன் வழி பூர்வ குடியினருக்கு வருமானம் ஈட்ட வழி செய்கிறது. ஜீவ அஸ்லி ஆர்கானிக் என்று அழைக்கப்படும் இந்த திட்டத்தின் கீழ் விற்கப்படும் செழிப்பான டுரியான் பழங்கள் நாவிற்கு ருசியாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. சுரங்கப்பாதை முன் கேமரா பொருத்தம் விபத்துகள் ஏற்படாமல் இருக்க வழி பிறப்பிக்கும். தேசம் செய்திகள் சாரா. ஏப்போ கோலகங்சார் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலை நுழைவாயில் கேமரா பொருத்தப்பட்டிருப்பதானது அந்த இரு வழிப்பாதைகள் சாலை விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய முன் எச்சரிக்கை ஏற்பாடாகும் என பேரா ஆட்சி மன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ முகமது நிஷா ஜமாலுதீன் கருத்துரைத்தார். இந்த பகுதியில் வந்தடையும் வாகனங்கள் நிர்ணயிக்கப்பட்ட வேக கட்டுப்பாட்டை பின்பற்றி பயணிக்க வாகன ஓட்டிகளை அவர் கேட்டுக்கொண்டார்.
குடியிருப்பாளர்களிடையே நாட்டுப்பற்று விதைக்க சைக்கிள்களில் ஊர்வலம். நம் நாட்டின் மெர்டேகா தினத்தை கொண்டாட இன்னும் சில நாட்களே எஞ்சியிருக்கும் வேளையில் மக்களிடையே சுதந்திர தின கொண்டாட்டத்தை கொண்டு வரும் நோக்கத்தில் K R T Taman Risha one B Taman Risha குடியிருப்பாளர் சங்கம் இணைந்து மெர்டேகா சைக்கிள் ஊர்வலத்தை நடத்தினர். தாமான் ரிஷா குடியிருப்பாளர் சங்கத்தின் தலைவர் ஜெயபிரகாஷ் தலைமையில் இந்த ஊர்வலம் நடத்தப்பட்டது. மேலும் குடியிருப்பாளர்களுக்கு மெர்டேகா கொடி வழங்கப்பட்டது. இதனிடையே நம் நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்த நன்னாளை நாம் கொண்டாட வேண்டும் என ஜெயபிரகாஷ் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் தாமான் ரிஷா குடியிருப்பாளர்கள் சிறந்த ஒத்துழைப்பு நல்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். நன்றி.